Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். ரணிலுக்கு ஆதரவாக பேரணி, டில்வின் சில்வா எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பேரணி நடத்தப்பட்டால் அது நமது நாட்டின் நீதித்துறைக்கு எதிரானது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் சட்டம் அதற்கேற்ற நடவடிக்கையை எடுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டால் நீதிமன்றம் அது தொடர்பில் விசாரித்து தேவையிருந்தால் அவருக்கு பிணை வழங்கும். இல்லையேல் அவர் சிறையில் தனது காலத்தை செலவிட வேண்டியிருக்கும். அதுதான் சட்டத்தின் வழி. இதேவேளை ரணிலுக்காக அன்று கூடிய அரசியல்வாதிகளின் குழு கடந்த காலங்களில் அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலின் போதும் ரணிலை சிறைக்கு அனுப்ப விரும்புவதாக ராஜபக்ஷ குழு கூறியது. இவ்வாறிருக்க அன்று ரணிலுக்காக கூடியவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் மீது வழக்குகள் உள்ளன. குற்றங்களை செய்தவர்கள் இப்போது குற்றங்களிலிருந்து தப்பிக்க ஒன்று கூடுகின்றார்கள். அனைத்து குற்றவாளிகளும் ஒன்று கூடிவிட்டார்கள் என்பதை மக்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள். ஜனாதிபதிகள் முதல் போலீஸ் மா அதிபர் வரை சட்டம் அனைவருக்கும் பொருந்தும் என தெரிவித்துள்ளார். தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி ரணிலுக்கு அளிக்கப்பட்ட சித்திரவதை எனும் ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மறைமுகமாக உள ரீதியிலான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைக்காக முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டார். இதன்போது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவரை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இருபத்தி இரண்டாம் திகதி காலை விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி இரவு பத்து மணி அளவிலேயே தீர்ப்பு வழங்கப்பட்டு வெலிக்கடை சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் அன்றைய தினம் அவர் உணவு மற்றும் நீரின்றி அதிக நேரம் இருந்ததாகவும் அதனால் அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அழைப்பு மற்றும் விசாரணை என்ற பெயரில் திட்டமிட்டு உள ரீதியிலான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கூறியுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஒழுக்கமான அரசியல்வாதி. அவர் எங்கிருந்தாலும் பன்னிரண்டு முப்பது மணியளவில் பகலுணவிற்காக வீட்டிற்கு சென்று விடுவார். வேறெங்கும் வெளியிடங்களிலும் அவர் உணவு உட்கொள்ள மாட்டார். அவ்வாறு பழக்கப்பட்ட ஒரு நபருக்கு உணவு நீர் எதுவும் இல்லை என்றால் அவரின் மனநிலை எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும். எனவே இந்த அரசாங்கம் திட்டமிட்டு அவருக்கு உள ரீதியிலான சித்திரவதை கொடுத்து அவரின் உடல்நிலையை இந்த அளவு மோசமடைய செய்துள்ளார்கள் என்பதை நாங்கள் பகிரங்கமாக கூறுகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை மேலும் அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள்.